ஹாய்மா, லட்சுமி அக்கா பேசுகிறேன். கரூரில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருந்துட்டு Accsys India அப்படிங்கிற ஆப்பை வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது மூலமாக சூப்பராக வார வாரம் இன்கம் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு 4 வருஷம் ஆகுது. அதில் ஒரு 1.75 வருஷமாக இந்த ஒர்க்கை பற்றின டீட்டெயில்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வெளியில் போய் வேலைக்கு போயிட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே எக்ஸ்ட்ரா வருமானம் அப்படிங்கிறது தேவைப்படுது. மெயினாக வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஃப்ரீ டைமில் செய்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒர்க் வந்து எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். ஸோ அப்படி வந்து நானும் ஒரு காலத்தில் தேடும்போது தான் எனக்கு கிடைச்ச ஒர்க் தான் Accsys India அப்படிங்கிற ஆப்பை வந்து ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய ஒர்க்கு. அந்த ஒர்க்கை நான் வந்து ஒரு 1.5 வருஷமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வார வாரம் இன்கம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம டீமில் யார் யார் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ இன்கம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா இந்த ஒர்க்கை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஓகேம்மா, இப்போ வந்து நம்ம இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வீக் நம்பர் 35, ஓகே, அந்த வீக் நம்பர் 35ல் யார் யாரெல்லாம் நம்ம டீமில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இன்கம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளோட டீம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஈகிள் அரோஸ் டீம் தான், நம்மளோட சூரியஸ்டர் டீம் தான். ஓகே, இந்த டீமில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து சரிதா அப்படிங்கிறவங்க ஆரியூர், அதாச்சும் கரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நாப்கின் கிட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து ஆனந்தி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ராணிப்பேட்டிலேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே ஒரு ஐடியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மிக்சி கிட் எடுத்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து இந்துஜா அப்படிங்கிறவங்களும் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஐடியிலனா நாப்கின் கிட்டில் தான் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. Okay, super. இப்போ அடுத்ததாக வந்து சாரதா மணி அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சிஸ்டர் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்கிறாங்க. என்ன கிட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாப்கின் கிட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகே, சூப்பர் சிஸ்டர், வாழ்த்துக்கள். இப்போ அடுத்ததாக வந்து நித்யா அப்படிங்கிற சிஸ்டர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்கிறாங்க. நாப்கின் கிட்டில் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு மோஸ்ட் ஆஃப் the ladies வந்து நாப்கின் கிட்டு, ஹெர்பல் நாப்கின் கிட்டில் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆக்சிஸ் எடுத்து பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்ததாக வந்து விஜயகுமார் சிஸ்டர் அவங்களோட இன்கம் கொடுத்துருக்குறாங்க. வீக் நம்பர் 35ல் விஜயகுமார் சிஸ்டர் நாமக்கல்ல இருக்கிறாங்க. இவங்களுடைய இன்கம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1200. வாவ், சூப்பர் தான், நல்ல ஒரு இன்கம் தான். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு ஒரு 1200 ரூபா இன்கம் கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம்தான். ஸோ ஓகே, இப்போ அடுத்தது வந்து சூர்யாஸ்டரோட இன்கம் பார்க்கலாம். இது நம்ம சூர்யாஸ்டர் சென்னையில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் நமக்கு வந்து வழிகாட்டியாக இருந்து நமக்கு வந்து இந்த ஒர்க் எப்படி பண்ணணும், இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி இன்கம் எடுக்கணும், எப்படி நம்ம டீமை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்குறவங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில் ராமாபுரத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்து 5 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து பாருங்கள் 12,000 இன்கம் எடுத்திருக்காங்க. So Accsys India business, Accsys India app promotion work பண்ணுறது மூலமாக 12,000 இன்கம்மு.
நம்மளால சம்பாதிக்க முடியுதான்னு சொல்லி பாருங்கள். நம்ம கன்சீவாக இருக்கும்போது ஒரு ரூபா கூட நம்மளால் சம்பாதிச்சிருக்க முடியாது. இந்த சிஸ்டர் பாருங்கள், கன்சீவாக இருக்காங்க, இருந்துமே Accsys India வில் வந்து சூப்பராக ட்ரைனிங் எடுத்து அழகாக டீமை ஹேண்டில் பண்ணி நம்ம கம்பெனியோட சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருந்து எங்களெல்லாம் வழிகாட்டி 12,000 இன்கம் எடுத்திருக்கிறாங்க. ஸோ வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர். அடுத்ததாக பாருங்கள், ராஜலட்சுமி சிஸ்டர். இவங்க வந்து சென்னையில் தான் இருக்காங்க. இவங்களோட இன்கம் வந்து 600 ரூபாய். இவங்க வந்து நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணி 1 மந்த் தான் ஆகுது. அதுக்குள்ளே சூப்பராக ட்ரைனிங் எடுத்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு இன்கம் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். இப்போ அடுத்ததாக யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காந்திமதி சிஸ்டர். இவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்காங்க. இவங்களோட இன்கம் வந்து 3000. இவங்க ஒரு ஹேண்டிகேப் தான். ஹேண்டிகேப்டாக இருந்தால் வெளியில் வீட்டை விட்டு வெளியில் கண்டிப்பாக போக முடியாது, எந்த ஒரு ஒர்க்குமே கன்வீனியண்ட்டாக செய்ய முடியாது. ஆனால் இங்கே நம்மளுடைய ஒர்க் வந்து மொபைல் ஃபோனில் இருக்கிறதுனால, ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறதுனால ஈஸியாக பேசுகிறது தான் ஒர்க் அப்படிங்கிறதுனால அதுவும் கன்வீனியன்ட் டைமில் பண்ண முடியும், ஃப்ரீ டைமில் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு சிஸ்டர் நம்மளுடைய சகோதரி இவங்க கூட அழகாக இன்கம் எடுக்கிறாங்க. சூப்பராக 3000 இன்கம் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். இப்போ அடுத்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா பூர்ணிமா சிஸ்டர். இவங்களுமே அவங்க வீட்டில் நிறைய கடன் பிரச்சனை, வீடெல்லாம் அடமானம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஆக்சஸ் கிடச்சிது அவங்களுக்கு. 7 ID போட்டு ஜாயின் பண்ணாங்க. நம்மளுடைய வாங்கல் மினி பிரான்ச் ஆஃபீஸில் தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆனால் சூப்பராக பாருங்கள், 1200 ரூபா இன்கம் எடுத்திருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள் சிஸ்டர். இன்னும் நீங்கள் நிறைய நிறைய இன்கம் எடுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனுஷியா சிஸ்டர். இவங்க எங்கே இருக்காங்கன்னா நாமக்கல்ல தான் இருக்கிறாங்க. ஸோ 600 ருபீஸ் இன்கம் எடுத்திருக்காங்க. ஸோ இது இவங்களுடைய ஃபஸ்ட்டு இன்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் சிஸ்டர். இன்னும் நீங்கள் நிறைய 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 இன்கம் எடுக்கணும். அதுவும் ஒரு குழந்தை வந்து இவங்களுக்கு இருக்குது, 6 மாதம் 9 மாதமாக தான் இருக்குது. அந்த குழந்தை வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. So super sister. இப்போ அடுத்தது வந்து நம்மளோட ஹரிஸ் மாஸ்டர். ஸோ இவங்க தான் நான் என்ன நம்பி ஜாயின் பண்ண ஃபஸ்ட்டு பொண்ணு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க. பிஸ்னஸை என் கூட சேர்ந்து ஆர்வமாக கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு இப்போ நான் இல்லாட்டி கூடயுமே அந்த பிஸ்னஸ் வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணி போயிட்டுருக்குறாங்க. எனக்கு கால் பண்ணி எனக்கு டவுட் கூட முன்னெல்லாம் நிறைய கேட்பாங்க. இப்போலாம் டவுட் கூட கேட்குறதில்ல. அவ்வளோ ஈஸியாக பிஸ்னஸ் சூப்பராக கற்றுக்கிட்டு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. 1200 ரூபா இன்கம் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். அடுத்தது வந்து சித்ரா சிஸ்டர். இவங்களும் நாமக்கல்ல இருக்கிறாங்க. இவங்க வந்து சித்தாள் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. சித்தாள் வேலை பார்த்துட்டு ஃப்ரீ டைமில் வந்து ஆக்சஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் வீக் நம்பர் 35ல 2400 ரூபா இன்கம் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். அடுத்தது வந்து ரேவதி சிஸ்டர். இவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு அக்கா நான் அவங்க கூட ஜாயின் பண்ணி நான் இந்த ஒர்க் எடுத்து பண்ணுறேன், ஆப் ப்ரொமோஷன் ஒர்க் தான் வீட்டில் இருந்தே பண்ணிக்கலாம், எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, நான் உங்களோட சேர்ந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஜாயின் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ரேவதி சிஸ்டர் 1200 ரூபா இன்கம் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். இன்னும் இவங்க வந்து பிஸ்னஸே என்னன்னு தெரியாது, இன்னும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதுவும் பிஸ்னஸ் வந்து ட்ரைனிங் கூட இப்போ லைட்டாக ட்ரைனிங் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ட்ரைனிங் எடுத்துக்க பீரியட்லேயே அவங்களால இன்கம் எடுக்க முடியுது. ஸோ இதுதான் நம்மள ஆக்சிஸ் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறது. ஓகே, இப்போ அடுத்தது வந்து சித்ரா சிஸ்டர். இவங்களும் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு ஜாயின் பண்ணவங்க தான். இந்த வாரம் வந்து 1800 ரூபாய் இன்கம் எடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். இப்போ அடுத்தது வந்து தேன்மொழி சிஸ்டர். இவங்க வந்து 1800 ரூபாய் இன்கம் எடுத்திருக்காங்க. சென்னையில் தான் இருக்கிறாங்க. அடுத்தது வந்து அருணா சிஸ்டர். இவங்க வந்து சேலத்தில் இருக்காங்க. இவங்க நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
600 ரூபாய் இன்கம் எடுத்திருக்காங்க. இவங்களாம் இப்போ தான் ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. ட்ரைனிங் முடிச்சுட்டு இப்போ தான் கொஞ்சமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கும் 2 பசங்க இருக்கிறாங்க. இவங்க பியூட்டிஷியனாக இருக்கிறாங்க, டெய்லரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் வர வருமானம் பத்த மாட்டேங்குது. ஃப்ரீ டைமில் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார், வாழ்த்துக்கள் சிஸ்டர், செமையாக பண்ணுங்க. அடுத்தது ஒசூரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய துர்காதேவி சிஸ்டர். இவங்களுக்கு வந்து 6 மந்த்ஸ் குழந்தை இருக்குது. 3 இயர் பையன் இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ஒர்க்கு பண்ணுறாங்க. டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. செமையாக மாசாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் அவங்களுக்கு 1800 ரூபாய் இன்கம் வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார், வாழ்த்துக்கள் சிஸ்டர். அடுத்தது இது நான் தான், என்னோட நேம் லக்ஷ்மி, நான் கரூரில் இருக்கிறேன். இந்த வாரம் என்னோட இன்கம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7800 ரூபாய் இன்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த மாதிரி இன்கம்லாம் எடுக்கிறது. இந்த இன்கம் வந்து ஏறினதுக்கப்புறம் அந்த ப்ரூஃபாக சேர்த்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டுறேன் உங்களை எல்லாருக்குமே. இப்போ அடுத்தது வந்து நம்ம விஜயகுமார் சிஸ்டர், அவங்க வந்து நம்ம கம்பெனியுடைய பிராண்ட் நியூ L1 லீடராக இருக்காங்க. அவங்க நாமக்கல்ல இருக்காங்க. இப்போ தான் பிஸ்னஸ் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணி ஒரு 4 மந்த் தான் இருக்கும். அதுக்குள்ளே இது 30,000 இன்கம் எடுத்துட்டாங்க. 30,000 இன்கம், 30,000க்கு மேலே இன்கம் எடுத்தால் நம்ம கம்பெனிலேருந்து L1 leader அப்படிங்கிற போஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த போஸ்ட் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் சிஸ்டர். இன்னும் நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய அடுத்த ED post, CD post, VP post எல்லா போஸ்ட்டும் வந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனமார வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம 10K achieve பண்ணியிருக்காங்க நம்ம ஹரிச் மாஸ்டர். வழக்கம் போல் நம்மளை நம்பி ஜாயின் பண்ண ஃபஸ்ட்டு பொண்ணு. சூப்பராக பிஸ்னஸ் எடுத்து ஓனாகவே பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா பண்ணுறாங்க. அவங்க வந்து 10,000 இன்கம் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். கரூரில் தான் இருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்க வச்சு பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு குழந்தை 3 வயசு, ஒரு குழந்தை 8 வயசு. சூப்பராக 2 பெண் குழந்தைகள். பெண் குழந்தைங்களை நல்லா வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும். நம்ம கஷ்டப்படுற மாதிரி பிள்ளைங்க வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்படக்கூடாது, சீக்கிரமாக புது வீடு கட்டி சொந்தமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஆக்சஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார், வாழ்த்துக்கள் ஸ்டார். அடுத்ததாக ரேவதி சிஸ்டர். இவங்க நம்ம யூடியூப் சேனல் பார்த்தா ஜாயின் பண்ணியிருக்காங்க. கடலூர்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. மூணு ஐடி போட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. மூணுமே நாப்கின் கிட்ட தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார், வாழ்த்துக்கள் ஸ்டார். வரவேற்கிறோம் உங்களை ஆக்சிஸ் ஃபேமிலிக்கு. நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து இந்த பிஸ்னஸை கற்றுக்கிட்டு சூப்பராக பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பவித்ரா சிஸ்டர். இவங்க வந்து ஹொசூரில் இருக்காங்கல்ல, துர்காதேவி சிஸ்டர், அவங்க மூலியமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்களும் ஹொசூரில் தான் இருக்காங்க. 2 குழந்தைங்க வச்சுருக்காங்க பாருங்களேன். சூப்பராக நாப்கின் கிட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் லேடிஸ் எல்லாருமே நாப்கின் கிட்டில் தான் ஜாயின் பண்ணுறாங்க. ஏன்னா நாப்கின் அப்படிங்கிற விஷயத்தை பற்றின விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம எல்லாருமே பிளாஸ்டிக் நாப்கின் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹெர்பல் நாப்கின் பற்றி நாங்கள் விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். அதை விழிப்புணர்வு கொடுக்குறது மூலமாக உங்களுக்கு நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற போது நம்ம சூப்பராக பண்ண முடியும். அதுவும் லேடிஸாக இங்கே எல்லாமே சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். Super star. அடுத்தது வந்து ஜெயலட்சுமி சிஸ்டர். ஜெயலட்சுமி சிஸ்டர் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயில்பேட்டில் இருக்காங்க. அவங்களும் இப்போ நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. 60 PV napkin கிட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் சிஸ்டர். சூப்பராக எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் கற்றுக்கிட்டு சூப்பராக நீங்கள் கோயில்பேட்டில் சூப்பரான ஒரு டீம் எடுத்து ஒர்க் பண்ண முடியும். அடுத்தது அஸ்வினி சிஸ்டர். இவங்க எங்கே இருக்காங்கன்னா ஆந்திராவில் இருக்காங்க. ஆந்திராவில் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டாங்க. நான் அவங்கள வந்து இவங்க ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பற்றி நம்பவே இல்லை. அதுக்கப்புறமா அவங்கள ஒரு குரூப்பில் எங்களோட குரூப்பில் ஆட் பண்ணி அவங்கள வந்து டெய்லி வந்து ட்ரைனிங் எங்களுக்கு அட்டன் பண்ணக்கூடிய ட்ரைனிங்கை நாங்கள் கொடுத்துட்டே இருந்தோம். அவங்க ட்ரைனிங் பார்த்துட்டே இருந்து அதுக்கப்புறமா அக்கா ஓகேக்கா நான் அவங்க கூட சேர்ந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. குழந்தை இருக்குது, ஒரு வயசு இப்போ தான் முடிஞ்சிருக்கு அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைய வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர். இந்த ஆக்சிஸ் பிஸ்னஸ் சூப்பராக பண்ணுங்கள், நல்லா கற்றுக்கோங்க, எங்கள் கூட இருங்க, ஸோ செம்மையாக பண்ணுங்கள், மாசாக பண்ணலாம். ஓகே சிஸ்டர். அடுத்தது வந்து தமிழ் செல்வி சிஸ்டர். இவங்க எங்கே இருக்காங்க? இவங்களும் நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் ஜாயின் பண்ணாங்க. கரூர்லேயே தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. யூடியூப் சேனல் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி இப்போ வந்து என் கூட வந்து ஒர்க் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இவ்வளோ லேடிஸ் வந்து சேர்ந்து தான் நம்ம ஆக்சிஸ் பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்கோம். இவங்க எல்லாருக்குமே என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இவங்க எல்லாருமே என் டீமில் இருக்கிறாங்க. நம்ம சூர்யா சிஸ்டர் டீமில் இருக்காங்க, நம்ம சூப்பரான ஈகிள் அரோஸ் டீமில் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகேம்மா. சோமா இப்போ வந்து எல்லாருமே பார்த்துட்டோம். ஓகே, இந்த வாரத்தில் யார் யார் இன்கம் எடுத்திருக்காங்க, இந்த வாரத்தில் யார் யார் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாருமே லேடிஸ் தான். ஓகே, இங்கே வந்து நாங்கள் வந்து Accsys India app promotion work யாருனாலும் பண்ண முடியும். 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய யாருனாலும் பண்ணலாம். ஓகேயா, ஆனால் நாம் வந்து நம்ம வாங்கல் டீமில் வந்து லேடிஸாக இருந்து சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபோனில் தான் பண்ணுறோம். ஃபோனில் பண்ணுறதுனால நம்ம வந்து வேறு யார்கிட்டயாச்சும் நம்ம ஒரு பிரதர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை வரலாம், வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய அண்ணன் தம்பி தவிர மற்ற யாரையும் நம்ம டீமில் சேர்த்துக்கிறது கிடையாது. ஸோ சூப்பராக பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, Accsys India அப்படின்னா என்ன அப்படின்னு இப்போ நிறைய பேருக்கு வந்து டவுட் வரும். Accsys India அப்படிங்கிறது ஒரு Online shopping and money earning app தான். ஓகே, மணி ஏர்னிங் ஆப்பு. இப்படி ஒரு மணி ஏர்னிங் ஆப் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நமக்கு தெரிஞ்ச ஒரு 2 நபர்களுக்கு நம்ம வந்து விளம்பரப்படுத்தி வைக்கிறது மூலமாக நம்மளால் வார வாரம் வருமானம் எடுக்க முடியுது. மினிமம் 600 ரூபாய் சம்பாதிக்க முடியும், மேக்ஸிமம் 60,000 சம்பாதிக்க முடியும். இதெல்லாமே வார வாரம் எடுக்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாமும் கை குழந்தை வச்சுருக்காங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க வச்சுருக்குறாங்க, ஒர்க்கிங் லேடிஸாக இருக்காங்க, ஆஃபீஸ் போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களையும் கவனிச்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு வெளியில் போய் வேலை பார்த்தாலும் சரி அதையும் பார்த்துக்கிட்டு ஒரு ரிலாக்ஸாக ஒரு 2 ஹவர்ஸ் வீட்டில் இருக்கும்போது அது 1 ஹவர் டைம் கிடைக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த மணி ஏர்னிங் ஆப்பை பற்றி விளம்பரப்படுத்தி வைக்கிறது மூலமாக தான் இன்கம் எடுக்க முடியுது. ஸோ இதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா லேடிஸும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் போனாலும் சரி, அவ்வளோ வேலைகள் இருக்கும். எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு ஒரு அடிஷ்னல் இன்கம் வேணும், ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் வேணும், ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும், குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும், குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கும்போது வருமானம் வந்து ஹஸ்பண்டோட வருமானம் மட்டுமே நம்ம யாருக்குமே பத்துறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசிகள் அப்படி இருக்குது. இது வந்து நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே உணர்வுபூர்வமாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
அப்படி இருக்கும்போது ரெண்டாவது இன்கம் வேணும் அப்படிங்கிறது போது அதுக்காக நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு ஹஸ்பண்டை பார்க்க முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்க்க முடியாமல் வெளியில் போய் வேலை பார்க்குறத விட இந்த மாதிரி வீட்டில் இருந்துட்டு நமக்கு தெரிஞ்ச நபர்களை நம்மளுடைய Accsys India ஆப்புக்கு வந்து ஒரு கஸ்டமராக கொண்டு வரது மூலமாக நம்மளால சம்பாதிக்க முடியுது. ஓகேப்பா? ஸோ இப்போ வந்து இந்த ஆப் வந்து ஒர்க்கை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஓகேயா? ஸோ இங்கே வந்து நம்மளுடைய Accsys India app வந்து ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைம் மெம்பராக தான் இருக்கணும். நம்ம கம்பெனியில் ஒரு ப்ரைம் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் இந்த வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். நம்மளோடது என்ன கம்பெனி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ மாதிரி ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி தான். ஓகேயா? அப்போ இங்கே வந்து நம்ம வந்து வருமானம் வந்து எடுக்கணும்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் எல்லாத்துக்குமே வரும். அப்போல்லாம் கிடையவே கிடையாது. இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டார்கெட்டே கிடையாது. உங்களுக்கு வந்து வீட்டு செலவை ஒரே ஒரு தடவை மட்டும் இங்கே வந்து பண்ணுற மாதிரி வரும். அதாச்சும் ப்ரைம் கஸ்டமராக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆப்பை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம ஆப்பை வந்து நம்ம வந்து விளம்பரப்படுத்தி வைக்கணும்னா நம்ம ஆப்பில் நம்ம வந்து ஒரு ப்ரைம் கஸ்டமராக இருக்கணும். அதுக்காக நம்மக்கிட்ட ஒரு 7-8 பேக்கேஜஸ் இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு பேக்கேஜஸ் வந்து நம்ம வந்து எடுக்கிற மாதிரி வரும். ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நீங்கள் எடுக்க வைப்பீங்க. மந்த்லி மந்த்லி, வீக்லி வீக்லி, அப்புறம் இயர் பை இயர் ஏதாச்சும் ஒரு அப்டேட் பண்ண அப்போலாம் எந்த ஒரு ப்ராசஸுமே கிடையாது. ஒன்லி ஒன் டைம் மட்டும் நீங்கள் நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை எடுத்துக்கலாம். என்ன பொருளாக எடுக்கலாம்னா இப்போ நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய அன்றாட லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய மளிகை பொருட்கள் எடுத்துக்கலாம். Sakthi masala, Colgate paste, Lux soap, Hamam soap, நார்மலாக நம்ம லைஃப்பில் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுதான் இருக்கும். வேறு எதுவும் இங்கே அடிஷ்னலாக இருக்காது. அது தவிர மளிகை பொருள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட நாப்கின் எடுத்துக்கலாம், ஹெர்பல் நாப்கின் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ட்ரெஸ்ஸஸ் கூட இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு பிள்ளைங்களுக்குலாம் ஒரு பர்த்டே வருதுன்னா நம்ம வந்து துணி எடுத்து கூட நம்ம வந்து நம்ம ஆப்பில் வந்து ஒரு கஸ்டமராக வந்துக்கலாம். நம்ம கஸ்டமராக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆக்சிஸ் ஆப்பை பற்றி நம்ம வந்து ப்ரொமோஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகே அப்பா? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம கம்பெனி எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துலாம். நம்ம கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்குது. சென்னையில் குரோம்பேட்டையில் சரவணா ஸ்டோர் எல்லாருக்குமே தெரியும். அந்த சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட் பில்டிங் தான் நம்மளோட Accsys India.com அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பெரிய ஒரு பில்டிங் வச்சுருக்காங்க. அங்கே தான் நமக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே தான் நமக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கான்னு எங்கேயுமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கிடையாது. ஆனால் நம்ம ஆக்சிஸ் இந்தியாவுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. அதான் ஒன்று வந்து எங்கள் ரெண்டு இடத்துல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து சென்னையில் குரோம்பேட்டையில் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட் வச்சிருக்காங்க. இன்னொன்று எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சியில் வச்சிருக்காங்க. திருச்சியில் கண்டோன்மெண்ட் ரோட்டில் கல்பனா காம்ப்ளெக்ஸில் அன்லிமிட்டெட் பில்டிங் ஆப்போசிட்டில் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு இடத்துக்குமே நான்லாம் என் டீமோடு சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ திருச்சியில் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்கலாம் அவங்கவுங்க ஆஃபீஸை வந்து டைரெக்டாக போய் பார்க்கணுன்னா நீங்கள் போய் பார்த்துக்கலாம். என் அட்ரஸ் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நேமு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் போட்டு அக்கா Accsys India app வந்து நான் உங்களோட சேர்ந்து நான் இப்போ ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு வாங்க. நான் உங்க சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்ஸு, இந்த ஆப்பை எப்படி ப்ரொமோஷன் பண்ணணும்னா நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு மட்டும்தான் நம்ம ப்ரொமோஷன் பண்ணி வைக்க போகிறோம். அதன் மூலமாக தான் நமக்கு வந்து வார வாரம் வருமானம் வரப்போகுது. ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம கம்பெனி வந்து சூப்பராக ஒரு 8 வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்குது. 8 வருஷமாக சூப்பராக ரன் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ யாருமே பயப்பட தேவை கிடையாது. இந்த இன்கம்ல எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கம்பெனியில் வந்து பேங்க்கில் தான் வந்து இன்கம் வந்து போட்டு விடுறாங்க. அதுவும் டேக்ஸ் தான். ஒரு 600 ரூபாய்க்கு ஒரு 12 ரூபாய் டேக்ஸ் பிடிச்சி தான் நமக்கு வந்து இன்கமே வருது. இதெல்லாமே நான் பழைய வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். அடுத்தடுத்து நான் இன்கம் எடுக்க எடுக்க நான் அதை போட்டு தான் செய்வேன். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ வந்து எப்படி இன்கம் வரும் அப்படிங்கிற ஒரு இன்கம் பிளான் மட்டும் ஒரு நோட்டில் எழுதி காட்டுறேன். அது உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, என் கூட சேர்ந்து இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இதே நம்பருக்கு 8883924555 இந்த நம்பருக்கே எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் போட்டு அக்கா நான் உங்கள் கூட சேர்ந்து Accsys India ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் எனக்கு போடுங்க. என்ன கிட்டு வேணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் போடுங்க. ஏன்னா நிறைய கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிட்டுக்குமே ஒவ்வொரு ரேட் இருக்குது. நாப்கின் கிட்ட இருந்தால் 4850 ரூபாய், மளிகை கிட்ட இருந்தால் 6500, ட்ரெஸ்ஸு கிட்ட இருந்தால் 4850 ரூபாய். ஸோ இந்த 3 கிட்டில் நம்ம எந்த கிட்டனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை தவிர நிறைய கிட்லாம் இருக்குது. நீங்கள் என்ன கிட்டுன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த கிட்டு மட்டும் ஒரு தடவை எடுத்து ஆக்சிஸ் இந்தியாவில் கஸ்டமர் ஆகிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தெரிஞ்ச 2 நபர்களுக்கு நம்ம ப்ரொமோஷன் பண்ணணும். சூப்பராக நம்ம இன்கம் எடுக்கலாம். இங்கே எல்லாருமே லேடிஸாக சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே எங்களை நம்பி வாங்க, சூப்பராக பண்ணலாம். Thank you so much.
So இப்போ நாம் Accsys India மணி ஏர்னிங் ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறதுனால நமக்கு இன்கம் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே இதுதான் நாம, ஓகேயா? இது நம்மளோட ஐடி. இந்த ஐடியில் நாம் ஏதோ ஒரு பொருள் வாங்கியிருப்போம். ஒன்று நாப்கின் அல்லது மளிகை அல்லது ட்ரெஸ்ஸு அல்லது மிக்சி, இப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு ப்ராடக்ட் மட்டும் ஒன்லி ஒன் டைம் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். ஓகேயா? இப்போது நாம் இந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கு நமக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்னஸ் பார்ட்னர் வேணும். ஓகேயா? ஸோ அந்த பிஸ்னஸ் பார்ட்னரை இங்கே நம்ம எடுத்துகிட்டு வரோம். ஓகேயா? ஏன்னு ஒரு நபர், பின்னு ஒரு நபர் வராங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு கம்பெனிலேருந்து 600 ரூபாய் இன்கம் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஓகேயா? அதே போல் இந்த ஏ அப்படிங்கிற நபர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இன்னும் அவங்களுக்கு தேவையான 2 பிஸ்னஸ் பார்ட்னரை இங்கே எடுத்துகிட்டு வருவாங்க. சிடின்னு வச்சுக்கலாம். அதே போல் பி அப்படிங்கிற நபர் வந்து இந்த பிஸ்னஸை தனியாக பண்ண முடியாது. அவங்களுக்கும் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 2 பார்ட்னர் வேணும். ஸோ அந்த பார்ட்னரை கொண்டு வரும்போது
இஎஃப்னு வச்சுக்கலாம். ஓகேயா? ஸோ இங்கே நமக்கு ஏபி இந்த ரெண்டு நபர்களுக்கும் 600 ரூபாய் இன்கம் ரிலீஸ் ஆகும். டாப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 1200 ரூபாய் இன்கம் ரிலீஸ் ஆகும். ஓகேயா? அதே போல தான் இந்த சி அப்படிங்கிற நபர் இந்த பிஸ்னஸை தனியாக பண்ண முடியாது, அவருக்கும் ரெண்டு பார்ட்னர் வேணும். டிங்கிற நபரும் இந்த பிஸ்னஸை தனியாக பண்ண முடியாது, அவருக்கும் ரெண்டு பார்ட்னர் வேணும். ஈங்கிற நபர் இந்த பிஸ்னஸை தனியாக பண்ண முடியாது, அவருக்கும் ரெண்டு பார்ட்னர் வேணும். எஃப் அப்படிங்கிற பர்சனுக்கும் ரெண்டு பார்ட்னர் வேணும். இப்போது நமக்கு சிடிஇஎஃப் இவங்க எல்லாத்துக்கும் 600 ரூபாய் இன்கம் கன்ஃபார்ம் ஆகும். டாப்பில் இருக்கக்கூடிய ஏக்கும் பிக்கும் 1200 ரூபாய் இன்கம் ரிலீஸ் ஆகும். அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய உங்களுக்கு 2400 ரூபாய் இன்கம் ரிலீஸ் ஆகும். ஸோ இங்கே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு முதல் வாரத்தில் 600 ரூபாய் இன்கமும், ரெண்டாவது வாரத்தில் 1200 ரூபாய் இன்கமும், மூன்றாவது வாரத்தில் 2400 ரூபாய் இன்கமும், நான்காவது வாரத்தில் 4800 ரூபாய் இன்கமும், ஐந்தாவது வாரத்தில் 9600 இன்கமும், ஆறாவது வாரத்தில் 19,200 ரூபாய் இன்கமும், ஏழாவது வாரத்தில் 38,400 ரூபாய் இன்கமும், எட்டாவது வாரத்தில் 60,000 இன்கமும் நம்மளால் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து இந்த work from home job வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அக்காவுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. நான் வந்து உங்களை வந்து ஃபர்தராக ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து இன்கம் எடுக்கணும். நம்ம சேர்ந்து வந்து ஒரு வருமானம் எடுத்து அதை வந்து அதன் மூலமாக நம்ம ஃபேமிலியை வந்து அடுத்தடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே அப்படின்னு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருக்குமே. So thank you so much. இந்த சேனல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so மச்மா.